ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணாவது ஹதீஸில் இருக்கிறது. அது போக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பவம் நிறைய நிகழ்ச்சிகள் அவங்க வாழ்நாளில் இது மாதிரி சம்பவங்களை பார்க்கும் பொழுதெல்லாம் இந்த அறிவுரை திருப்பி திருப்பி சொல்றாங்க. இந்த பாரு, அல்லாஹ்வை திருப்திப்படுத்தணும்னு நினைச்சீன்னா உன்னால முடியாது. அவன் சக்திக்கு தகுந்தவாறு அவனுடைய அருட்கொடைக்கு தகுந்தவாறு நீ அவனுக்கு வணக்கம் செலுத்தன்னு இறங்கினா நீ தோத்து போயிருவ என்பதை ஒவ்வொரு கட்டத்திலையும் விளக்குறாங்க. ஒரு நாள் வர்றாங்க, வீட்டுக்கு வர்றாங்க. மனைவி வீட்டை வரும் பொழுது அவங்க மனைவி ஆயிஷா நாயகியோட ஒரு அம்மாவும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுல இன்னொரு பெண்மணி இருந்து ரசூல் ஆயிஷா நாயகியோட பேசிக்கொண்டு உரையாடி கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஆயிஷா நாயகிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, மன் ஹாதிஹி, இந்த அம்மா யாரு? புதுசா ஒரு அம்மா உட்கார்ந்துருக்காங்களே, இவங்க யாரு? அப்ப ஆயிஷா நாயகி சொல்றாங்க, புலானா ததுக்குருமின் சலாத்திஹா, இவங்களை தெரியாதா? இவங்க தான் நல்லா நிறைய தொழுவாங்கன்னு சொல்லிக்கிட்டாங்க, அந்த பொம்பளை தான். அது அவ்வளவு அப்படி ஃபேமஸான பொம்பளை இந்த பொம்பளை. இந்த பொம்பளை யாரு? அந்த ஆயிஷா நாயிட்ட வந்து பேசிட்டு இருக்கிற அந்த பெண்மணி எப்படி பேர் வாங்கியிருக்கிறாங்கன்னு கேட்டா, அந்த ஊர்ல ரொம்ப தொழுவுற பொம்பளைன்னு பேர் வாங்கியிருக்கிறாங்க. அதை ஆயிஷா நாயகி சொல்லி கேட்டு, இந்த ரொம்ப தொழுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அவதான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் அவளை அறிமுகப்படுத்துறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, இதெல்லாம் ஒரு பேச்சான்னு சொல்லிட்டு, அலைக்கும் பிமா துதீகுன், உங்களுக்கு எதற்கு சக்தி இருக்கிறோ அதை செய்யுங்கள், உங்க சக்தி என்னவோ அதை செய்யுங்கள், இயன்றதை செய்யுங்கள். ரொம்ப தொழுவுறேன் இயலாத இழுத்து போட்டுக்கொண்டு செய்யாதீர்கள். அலைக்கும் பிமா துதீகுன், உங்களுக்கு இயன்றதை செய்யுங்கள். வல்லாஹி லா யமல்லுல்லாஹு ஹத்தா தமல்லு, நீங்க சலிப்படையாத வரைக்கும் அல்லாஹ் சலிப்படைய மாட்டான். அல்லாஹ்வுக்கு உங்க வணக்கத்தை ஏத்துக்கிறது என்ன பெரிய சடப்பு? நீ வந்து இருபத்தி நாலு வணங்கன்னு வை, வணங்கட பார்ப்போம் இன்னும் கேட்டுக்கிட்டு இருந்தா என்ன கதிக்கு ஆகுறது? நீ அவனுக்கு என்ன சலிப்புங்கிற? செய்யறவனுக்கு தான் சலிப்பு, செய்யறவனுக்கு தான் கஷ்டம், அவனுக்கு என்ன கஷ்டம்? அப்ப நீ என்ன நினைக்கிற, நீ செஞ்சா போதும் என் கணக்கு டேலி ஆயிடுச்சு விட்டுருப்பான்னு சொல்லுவானா? இல்ல, சரி செய், இன்னும் செய், இன்னும் செய். தோப்புக்கரணம் போட சொல்றாரு வாத்தியாரு. தோப்புக்கரணம் போடுறது வழி தெரியும், வாத்தியாருக்கு என்ன தெரியும்? அவர் வாட்டு பார்த்துட்டு இருக்க வேண்டியதானே. அப்ப நீ தோப்புக்கரணம் போடுறவன் வந்து நீ தான் அதை வழங்கி நடந்துக்கணுமே தவிர, நீ என்ன நினைக்கிற, நம்ம நிறைய பண்ணுவேன், பண்ணுனா என்ன பண்ணிட்டு போ, இதுல அல்லாவுக்கு என்னங்கிற, உனக்கு தான் நீ தான் சலிச்சு போயிருவ. பத்தாதுமா கடைசியில நீ இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு ரெண்டாயிரம் தோப்புக்கரணம் போட்டவொடனே பத்தாது, நீ நான் செஞ்சு அருள் கொடுக்கிறது பத்தாது அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவ நீ? இதுல அப்படி உதாரணம் காட்டுறாங்க. அல்லாவை வந்து எப்படிப்பா நீங்க திருப்தி திருப்திப்படுத்த நினைக்கிறீங்க, எப்படிப்பா முடியும்? அதனால சொன்னதை செஞ்சுட்டு போங்க. பாயிண்ட் என்ன, இறைவன் அவன் உங்களை படைச்சவனுக்கு தெரியும் இது பத்தாதுதான். உங்க பலவீனத்துக்கு நம்ம என்ன செய்யறோம், இது போதும்னு நினைக்கிறோம். நம்மளே உலகத்துல எப்படிங்க செய்யறோம்? உலகத்துல ஒரு தாய் தண்ணி கேட்கிறா. தண்ணி கேட்கும் பொழுது மகள்கிட்டே மகன்கிட்டே கேட்கிறா. அவன் தண்ணி எடுத்துட்டு வர்றான். அப்ப இந்த ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தை சும்மா ஒரு சின்ன டம்ளர்ல தண்ணி எடுத்துட்டு வருது, அது யூஸே ஆகாது. அந்த தாய் என்ன பண்ணுவா, பயங்கர சந்தோஷம், இங்க பாரு நான் இவன்ட்ட தானே தண்ணி எடுத்துட்டு சொன்னோம், இந்த குழந்தை பாரு இந்த தண்ணி யூஸ் நாக்குல தடவுறது கூட பத்தாது, அதை தண்ணி எடுத்துட்டு வந்து தருது. என்ன செய்யும், அது யூஸ் ஆகாட்டாலும் ஆடு கொஞ்சி அந்த அன்பை பாக்குது. இந்த தண்ணி நான் கேட்டணும் நான் தர்றிய, அப்ப அது ஒண்ணுக்கு உதவுமா? அந்த தாய் வந்து இந்த குழந்தையுடைய இந்த சின்ன விஷயத்துல திருப்தி அடைஞ்சிடுறா. அது போதும்னு அர்த்தம் கிடையாது. இந்த குழந்தை இவ்வளவுதான் முடியும், இப்படிதானே இருக்கு, இந்த குழந்தை என்ன செய்யும்? நம்ம எல்லாம் குழந்தை எல்லாம் பாக்குறோம், நம்மள எல்லாம் எப்படி பாக்குறான்? குழந்தை நிலை இருக்கு, உனக்கு என்னப்பா முடியும், நான் எவ்வளவு கருணையான, நான் பச்சை குழந்தை ஒரு தாய்க்கு தரும்போது அது எவ்வளவு அன்பா இருக்கு, அந்த மாதிரி ஆள்பானா உன்னை போட்டு கசக்கி புளிஞ்சு முடியாட்டம் மூட்டை தூக்கிட்டு தலையை தூக்கிற ஆள் கிடையாதுன்னா அப்படிங்கிறதுனால என்ன செய்யறான்ல, அதை வந்து நம்மள அவ்வளவு சின்னதுல திருப்தி அடைஞ்சுக்கிறான். அப்ப இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அந்த ஹதீஸ் வந்து புகாரியில நாற்பத்தி மூணாவது ஹதீஸ்ல இடம்பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அவங்க ஒரு பாய் வச்சிருந்தாங்க. அந்த பாய் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, பகல்ல வந்து அந்த பாயை விரிச்சு படுத்துக்கிடுவாங்க. இரவுல எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வந்து கதவு கிடையாது. அல்லாஹ்வுடைய ரசூலா இருந்தாலும் பெரிய சக்கரவர்த்தி சாம்ராஜ்யத்தினுடைய அதிபதியாக இருந்தாலும் வீட்டுக்கு கதவு கிடையாது. எந்த பாயில பகல்ல விரிச்சுக்கிடுவார்களோ அந்த பாயை எடுத்து மரப்பா போட்டுக்கிடுவாங்க. அதான் அதான் கதவு. பாய் தான், பாயத்துக்கு தொங்க விடுவதுதான் என்னது கதவு. அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாயத்தை போட்டுக்கொண்டு தொழுவாங்க. தொழு வீட்டுக்குள்ள தொழுவாங்க, பாயினால் மறைத்து கொண்டு தொழுவாங்க. தொழுவும் போது கொஞ்சம் சத்தமா ஓதி தொழுவாங்கல்ல, இரவுல தொழும் போது கொஞ்சம் சத்தமா ஓதி தொழுவாங்க. தொழும் பொழுது பள்ளியாசலுக்கு வர போறவங்களுக்கு காதுல விழுந்து ரசூலுல்லாஹ் இரவுல தொழுவுறாங்கன்னு பயங்கரமா ஃபேமஸ் ஆகி போய் ஒரு நாள் பார்த்தா பத்து பேர் வந்து நிக்கிறாங்க, அடுத்த நாள் இருபதாவது, அடுத்த நாள் முப்பதாவது. ரசூலுல்லாஹ் பின்பற்றி வீட்டில இருந்து ரசூலுல்லாஹ் தொழுவுறாங்க. வீடும் பள்ளி ஒண்ணு தானே, வீடும் பள்ளி ஒன்னா இருக்குது. வீட்டுல இருந்து ரசூலுல்லாஹ் தொழுவுறாங்க. வீட்டுல தொழுதா பள்ளியில உள்ளவங்களுக்கு வர்றவங்களுக்கு தெரியும். அவங்க மக்கள் என்ன செய்யறாங்க, பின்னாடி வந்து நிறைய தொழ ஆரம்பிச்சுட்டாங்க, அதிகமாயிட்டாங்க பயங்கரமான அளவுக்கு. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்க, அக்பல மக்களை நோக்கி வந்தார்கள். மக்கள்லாம் நிறைய கூட்டிட்டாங்க. தொழுகிறதுக்கு முன்னாடி நேரா வந்து யா அய்யுஹன்னாஸ், மக்களே, ஹுது மினல் அமாலி மா துதீகுன், எந்த அமல் செய்யறா இருந்தாலும் உங்க சக்திக்கு உட்பட்டு செய்யுங்க. ரசூலுல்லாஹ் செய்யறாங்கன்னு கூட செஞ்சிடக்கூடாது. ரசூலுல்லாஹ் செய்யறா நம்ம நம்ம விடக்கூடாது, அந்த பாக்கியத்தை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேலை வெட்டியெல்லாம் போட்டு போட்டு கஷ்டத்தை சுமந்துக்கிட்டு வந்து நிக்க கூடாது. ஹுது மினல் அமாலி மா துதீகுன், அமல்கள்ல உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்யுங்கள். ஃபஇன்னல்லாஹ லா யமல்லு ஹத்தா தமல்லு, நீங்க சலிச்சு சலிப்படையாதவரை அல்லாஹ் சலிப்படை. இந்த வாசகத்தை திருப்பி சொல்றாங்க, நீ எவ்வளவு செஞ்சாலும் அவனுக்கு போதாது, அதனால உன்னால திருப்திப்படுத்த இயலாது, அது முடிஞ்சதை செஞ்சுட்டு போ. நான் செய்யறேன்னுக்கா நீ ஏன் செய்யற?
அதுதான் அந்த நோய் அப்படித்தான் வரும். எந்த ஒரு இபாதத்தா இருந்தாலும் சரி, ஒரு ஊர்ல வந்து நாலு பேர் உண்டாக்கிடுவாங்க. நாலு பேர் உண்டாக்கணும், நான் நாலு பேர் செய்யணும், நம்ம நாலு பேர் செஞ்சா என்ன, இப்படிதான் உண்டாகுறது. மைக்கில் அறிவிச்சிருவாங்க, இன்று இரவு சிறப்பு தொழுகை நடைபெறும்பாங்க. அவன் அவனுக்கு நேரம் இருந்து தொழுகிறான், உன்னையும் கூப்பிடுறான், ஆ தொழுகிறாங்க தொழுகிறாங்க அப்படி கூட்டம். இப்படித்தான் விதத்துக்கெல்லாம் உண்டாகுறது. அப்ப ரசூல்லா காலத்துல இந்த மாதிரி அவங்க வந்து நேரம் இருக்கிறது, இரவுல தொழுகிறாங்க, வேலை பாதிக்காதுன்னு சொல்லி அவங்க கணக்கு பண்ணி செஞ்சாங்கன்னா, உனக்கு அது மாதிரி வாய்ப்பு இருந்தா உன் வீட்டுல தொழுதுட்டு போ. அதை விட்டு போட்டு என்ன செய்யக்கூடாது, ரசூல்லா செஞ்சதுனால நானும் செய்வேன், அது கடமைக்கு தான் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நாம செய்யற வணக்கங்களை பொறுத்த வரைக்கும் ரசூல்லா செஞ்சாங்கிறத நம்மளும் செஞ்சிட முடியாது. அவங்க வசதி தந்தவர் அவங்க செஞ்சா ஓ வசதிக்கு தக்கவாறு நீ செய்யணும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை பண்ண செய்தியை புகாரியில ஐயாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டாவது ஹதீஸ்ல பார்க்கணும். ஹவுலான்னு ஒரு அம்மா இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மதீனாவுல ஹவுலான்னு சொல்லி ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு ஊர்ல என்ன பேர்னு கேட்டா ராத்திரில தூங்காதவங்கன்னு பேரு. பாருங்க எப்படிலாம் பேர் எடுக்கிறாங்கன்னு. ஒரு அம்மா பேர் வாங்கி இருக்குது எப்ப பார்த்தாலும் தொழுகிறவங்க, இன்னொரு அம்மா பேர் வாங்கி இருக்கிறது எப்ப பார்த்தாலும் தூங்காதவங்க, ராத்திரில தூங்குறது கிடையாது. தூங்காம வேற என்ன செய்வாங்க, ஒரே தொழுகை பாதத்து தான். தூங்காதவங்களா இருந்தாலும் இரவு நேரத்துல தொழுகையில ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். எப்ப பார்த்தாலும் தொழுகை, ராத்திரிக்கு எந்திரிச்சாங்கன்னா சுப்புகு வரைக்கும் தொழுகை தான், இரவுல தூங்குறது கிடையாது. இப்படி பேர் எடுத்திருக்கிறாங்க. அப்ப ரசூல்லா விசாரிக்கிறாங்க, அந்த யாருப்பா அந்த பொம்பளை அப்படின்னு என்ன ஹாலா தனாமுல்லைல், இவங்க ராத்திரில தூங்க மாட்டாங்க அப்படி பொம்பளை அப்படின்னு அறிமுகப்படுத்துறாங்க. இப்ப கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தனாமுல்லைல், என்ன ராத்திரில தூங்க மாட்டாங்க, ஆச்சரியமா கேட்கறாங்க. அது சிறப்புன்னு சொல்லி சொல்லி காட்டுறாங்க. புது மினல் அமளி மாத்து தீபூன், எந்த அமல் செய்யறதா இருந்தாலும் சக்திக்கு உட்பட்டு செய்யுங்கள். ராத்திரில தூங்காம அமல் செய்யற ஒரு அமலா? ராத்திரில தூங்காம இருக்கிறது மனித சக்திக்கு உட்பட்டதா? ஏழுமா? இரவுல தூங்குறது என்பது மனிதனுக்கு தேவை. ஏதோ அதுக்கு பதிலா பகல்ல தூங்கிக்கிட்டா பரவாயில்லை, இது நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்கறாங்க, அது மாதிரியான ஒரு ஆள்கிட்ட மாத்திக்கிட்டா அது ஒரு கணக்கு நேரம் ஆயிரும். இவங்க என்ன செய்யறாங்க, அது அப்படி இல்லாம இரவுல இறைவனுக்கு அது பிடிக்கும், இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறோம்னு சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹுது மினல் அமலி மா துதீகுன், முடிஞ்ச அமல்களை செய்யுங்கள். வல்லாஹி லா யஸ்அமுல்லாஹ ஹத்தா தஸாமு, நீங்கள் சலிப்படையாத வரை அவன் சலிப்படைய மாட்டான். எவ்வளவு செஞ்சாலும் அவனுக்கு சலிப்பு ஒண்ணும் கிடையாது. உனக்கு தான் சடைவு, உனக்கு தான் சங்கடம், உனக்கு தான் கேடு. இதை புரிஞ்சிக்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹவுலாங்கிற அம்மாவை பற்றி எச்சரித்தது புகாரியில ஆயிரத்தி முன்னூத்தி ஏழாவது ஹதீஸ்ல இடம்பெற்றிருக்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இப்ப ரமலான்ல நோன்பு வைக்கிறோம் இல்லையா, ரமலான் நோன்பு வைக்கிற மாதிரி ஷாபான் மாசத்திலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைப்பாங்க முழுசாவே. ரமலான் முழுசும் நோன்பு வைக்கிற மாதிரி ரமலானுக்கு முந்தின மாசத்திலையும் முப்பது நாளுமே நோன்பு வச்சிருவாங்க. முப்பது நாள் இருபத்தி ஒன்பது நாளோ அந்த மாசம் முழுசும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நோன்பு வைப்பாங்க. நோன்பு வச்சுட்டு என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இந்த நான் வைக்கிறேன் நீ வச்சுக்கூடாத, அது தனக்குரிய சட்டம் ஆக்கிடுறாங்க. அவங்க ரமலான்ல நோன்பு வைப்பாங்க, ரமலானுக்கு முந்தின மாசத்துலயும் ஃபுல்லா நோன்பு வைப்பாங்க. நோன்பு வச்சு என்ன செய்வாங்க, இது நமக்குரியது, நீ இதுல வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சிருவாங்க. அப்ப அதை இப்ப தெளிவா சொல்லுவாங்க எப்படின்னு கேட்டா, லம் யகுனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸூமு ஷஹரன் அக்ஸர மின் ஷாபான், ஷாபானை விட அதிகமாக வேறு எந்த மாதத்திலும் ரசூலுல்லாஹ் நோன்பு வச்சது இல்ல. ஃபஇன்னஹு கான யஸூமு ஷாபான குல்லஹு, ஷாபான் மாசம் முழுசும் அவர்கள் நோன்பு நோற்பார்கள். அதே நேரத்தில் கான யக்கூலு மக்களுக்கு சொல்லி விடுவார்கள், ஹுது மினல் அமலி மா துதீகுன், முடிஞ்ச அமலை செய்யுங்க, இதுல ஃபாலோ பண்ணிடாதீங்க. நான் வைக்கிறதுனால ஷாபான் முழுசும் வைக்கிறதுனால நீங்களும் வச்சுப்படாதீங்கப்பா, நீங்க உங்களுக்கு முடியாது, உங்களுக்கு இயலாது, அதனால அதை வந்து நீங்க பார்த்து நடந்துக்கிறீங்கன்னு சொல்லி எச்சரித்து விட்டு இதே வாசகத்தை ஃபைனல்லாக லாயமல்லு ஹத்தா தமல்லு, உங்களுக்கு சலிப்பு வராத வரைக்கும் அவனுக்கு வராது. லட்சம் நோன்பு வச்சாலும் அவனுக்கு ஒன்றும் சங்கடம் கிடையாது, உனக்கு தான் சங்கடம், யோசிச்சு பார்த்துக்க, தேவையில்லாம இந்த வேலையை ஈடுபடாத என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எச்சரிக்கை பண்ணாங்கன்னு சொல்லி புகாரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது ஹதீஸ்ல இது இடம்பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து விசால் நோன்புன்னு ஒண்ணு வைப்பாங்க. விசால் நோன்புனா என்ன? நமக்கு வந்து பகல்ல மட்டும் தான் நோன்பு வைக்கிறோம், சுபுகுல இருந்து சூரியன் மறையிற வரைக்கும் தான் நோன்பு, மகரிபுல இருந்து சுபு வரைக்கும் நோன்பு நோக்க கூடாது சாப்பிட. நான் மகரிபுல இருந்து நோன்புன்னு சொன்னார்களே ஆனால் அவர்கள் மார்க்கத்தை மீறுறாங்கன்னு அர்த்தம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நோன்பு வைப்பாங்க, இருபத்தி நாலு மணி நேரம் நோன்பு. அதாவது நோன்பு திறக்கிறோம்ல, அப்போ திறக்க மாட்டாங்க, அப்போ நோம்பாவே இருப்பாங்க, ராத்திரிலையும் நோன்பா இருப்பாங்க, மறுநாள் காலையிலும் நோன்பா இருப்பாங்க. இப்படி ரெண்டு